ஹை ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கனிகள் மற்றும் விதைகள் பரவுதல். கனி மற்றும் விதை பரவுவது பற்றி பார்க்க போகிறோம். ஏன் கனி விதை பரவணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தாவரம், ஒரு மரம் இருக்குது, ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் உருவாகக்கூடிய அந்த மாங்கனிகள், அந்த விதைகள்லாம் அதே மரத்துக்கடியில் விழுகுது. அதாவது பரவாமல் அதே மரத்துக்கடியில் விழுகிறப்ப அந்த மரத்தை சுற்றி அந்த விழுகக்கூடிய ஒரு நூறு கனிகள் விழுகுதுன்னா அந்த நூறு கனிகளும் அந்த மரத்துக்கு சுற்றி எல்லாமே என்ன ஆகுது, முளைக்க ஆரம்பிக்கும். முளைக்க ஆரம்பிச்சோன்னே என்ன பிரச்சனை வருது, அதுக்கு இட நெருக்கடி ஏற்படும், நீர் பற்றாக்குறை ஏற்படும், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து பற்றாக்குறை, இந்த மாதிரி பல போட்டிகளுக்கு இடையில் அது வளர வேண்டியிருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுது, போட்டி, அந்த இதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்காம சில இனங்கள் அதிலேயே என்ன ஆகுது, சில தாவரங்கள் தானே மடிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி அங்கே வரக்கூடியதை தாவர உண்ணிகள், அதை சாப்பிடக்கூடிய மற்ற விலங்குகள் என்ன செய்யலாம், வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையும் அழித்து எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிடுது. அப்போ அந்த இனம் அழியக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுது. அதனால் அந்த ஒரு தாவரத்தினுடைய கனி விதைகள் வந்து ஒரு தாய் தாவரத்தை விட்டு பல தூரம், அதாவது இந்த பூமியில் வந்து பல இடங்களில் வந்து பரவி விழுகணும். அப்படி பரவுனா தான் அந்த இனம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து என்ன செய்ய முடியாது, முளைச்சி அந்த இனம் தன்னுடைய சந்ததியை வந்து அடுத்தடுத்த சந்ததியில் வந்து என்ன செய்யலாம், நிலைத்திருக்க முடியும், இந்த பூமியில் நிலைத்திருக்க முடியும். புரியுதுங்களா? ஏதோ ஒரு சூழலில் ஒரு இடத்துல ஒரு விதை வந்து முளைக்கலைனாலும் மற்ற இடத்துல விழுந்த விதைகள் என்னாகுமா, அந்த தகுந்த சூழ்நிலையில் முளைச்சி அது என்ன அதனுடைய இனத்தை வந்து பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த கனிகள் விதைகள் வந்து பரவுதல் மிக அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த கனி விதை பரவுறதுக்கு யார் யார் காரணமாக இருக்கிறாங்க? பொதுவாக பறவைகள் இருக்கும், பாலூட்டி இருக்கும், ஊர்வன, மீன், எறும்பு மற்றும் பூச்சி, மண்புழு, இதெல்லாம் வந்து கனி விதைகளை பரப்பக்கூடிய உயிரினங்களாக இருக்குது. சரி, இப்போ இந்த உயிரினங்கள் மூலமாக இந்த காய் கனி, அந்த கனி விதை பரவணும் பரவணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த கவர்ச்சியான நி நிறம், அந்த கனி விதை எப்படி இருக்கணுமா, நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணுமா அந்த கனி. அதேமாதிரி நல்ல மணம், நறுமணம், அதேமாதிரி வடிவம், அதனுடைய சுவை, புரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த கனியும் அந்த விதைகளும் பெற்றிருந்தால் அந்த கனி விதைகள் என்ன ஆகுமா, இந்த விலங்குகள் மூலமாக ஈஸியாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பரவிடும் அப்படிங்கிறாங்க. புரியுதா? சரி, இப்போ விதை அப்படின்னா என்ன அப்படின்னா அதில் என்ன இருக்கும், கரு இருக்கும், சேகரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் இருக்கும். அது இல்லாமல் அந்த விதையை சுற்றி என்ன இருக்குது, ஒரு விதை உறை காணப்படும். ஸோ இதுதான் வந்து ஒரு விதையினுடைய அமைப்பு உங்களுக்கு படிச்சிருப்பீங்க. சரி, இப்போ ஒவ்வொரு விதையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மண்ணுக்குள்ளே நம்ம போடுறதுக்கு முன்னாடி கையில் ஒரு விதை இருக்குதுன்னா அந்த விதை வந்து என்ன, நம்ம அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கலாம், உறங்கும் நிலையில் உள்ள எதிர்கால தாவரங்களை தன் உள்ளே கொண்டிருக்கிறது. புரியுதா? அந்த விதை அப்படிங்கிறது உறங்கும் நிலையில் இருக்குது கையில், நம்ம கையில். ஆனால் ஒரு எதிர்கால தாவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த விதை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூமியினுடைய பகுதிகளில் இந்த விதை வந்து பரவலாக விநியோகிக்கிறதுக்கு, அதே மாதிரி அது நிலைநிறுத்துவதற்கு விதை பரவுதல் ஒரு முக்கியமான காரணியாக உள்ளது. புரியுதுங்களா? இந்த விதை வந்து பூமியில் எல்லா பகுதியிலையுமே பரவணும். அதே மாதிரி தன்னுடைய இனம் நிலைத்து நிறுத்தணும் அப்படின்னா இந்த விதை பரவுதல் முக்கியமான காரணி அப்படிங்கிறாங்க. அதான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு தாய் தாவரத்திலிருந்து பல்வேறு தூரத்திற்கு கனி விதைகள் பரவுதலே விதை மற்றும் கனிகள் பரவுதல் என்று பெயர். அதனுடைய ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, அதான். ம் சரி. ஸோ இந்த விதை கனி இது பரவுதலுக்கு என்ன காரணிகள் இருக்குது அப்படின்னா காற்று, நீர் மற்றும் விலங்குகள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சூழ்நிலை காரணிகள். ஸோ இதன் மூலமாக என்ன ஆகுதுங்கிறாங்க, கனிகள் விதைகள் வந்து என்ன ஆகுது, பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, அப்புறம் உங்களுக்கு இந்த தாவரத்தினுடைய இனங்கள் மீள் உருவாக்கம். மீள் உருவாக்கம்னா என்ன? மறுபடியும் உருவாகிறது. அப்புறம் புதிய பரப்பில் வளர, இன்னொரு புதிய இடத்துல வளருவதற்கு. புரியுதா? அதே நேரத்தில் அங்கே வந்து ஏற்படக்கூடிய அந்த நாற்றுகளின் போட்டி. நாற்றுகளின் போட்டினா நம்ம இந்த விதைகள் பரவுது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து பல விதைகள் வந்து வெவ்வேறு இனத்தினுடைய விதைகள்லாம் அங்கே வந்து விழுகிற ஒவ்வொரு இடத்துல. அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்கும், அந்த நாற்று, நாற்றுன்னா என்ன அர்த்தம்? விதை முளைத்து அந்த மண்ணுக்கு மேலே வந்த இளம் நிலையில் இருக்கக்கூடியது தான் என்ன சொல்லுவாங்க, நாற்றுகள் அப்படிம்பாங்க. அதுக்கிடையில் என்ன இருக்கும், போட்டி ஏற்படுது. அது அது இல்லாமல் இயற்கை எ எதிரிகள், அந்த விதை முளைச்ச உடனே அந்த தாவரத்தை சாப்பிட்றதுக்கு ஆடு மாடு எல்லாம் வரும், தாவர உண்ணிகள். ஸோ அந்த இயற்கை எதிரிகளான தாவர உண்ணிகள், பழ உண்ணிகள், நோய் கிருமிகளிடமிருந்து என்ன செய்யணுமா, தப்பிக்கணும். தப்பித்து புதிய தாவரங்களை குடியேற்றுவதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு வழிமுறையே இந்த விதை பரவுதல் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் இதில் விதை பரவுதலில் முக்கியமான இதெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இப்போ கனி முதிர்தல், விதை பரவல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல உகந்த காரணிகளால் என்ன ஆகுது, இந்த நிகழ்ச்சி வந்து ஊக்குவிக்கப்படுகிறது. கனி முதிர்தலும் விதை பரவுதலும் சில காரணிகள் வந்து என்னது, சுற்றுச்சூழல் காரணிகள் வந்து அதை ஊக்குவிக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்லலாம், ஒரு கோடை காலம். இப்போ கோடை அந்த காலத்தில் என்ன ஆகலாம், சில கனிகள் வந்து பழுக்கலாம்.
அதே மாதிரி தக்க சூழல் மற்றும் காலநிலைக்கு ஏற்ப இந்த பரவல் முகவர்கள், பறவை, பூச்சி இதெல்லாம் என்ன செய்யுமா அதுக்கு உதவுது. புரியுதுங்களா? ஏன்னா அந்த கனி ஒரு மரத்தில் ஒரு வேப்பம்பழம் பழுக்குதுன்னா அந்த டைம் பார்த்து அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு குருவி, காக்காய் இந்த பறவைகள்லாம் வந்து என்ன சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு ஒரு இன்னொரு இடத்துல போய் அந்த எச்சத்தை விடும்போது அந்த விதை அங்கே விழுந்து முளைக்குது. ஸோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப காணப்படக்கூடிய அந்த காலநிலைக்கு ஏற்ப அந்த பரவல் பறவை பூச்சிகள் மூலமாக நடக்குது அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பல சூழல் மண்டலங்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். உலக அளவில் பல சூழல் மண்டலங்கள். இப்போ ஒரு இடத்துல வந்து குளம் ஒரு சூழல் மண்டலம், பாலைவனம் ஒரு சூழல் மண்டலம், கடல் ஒரு சூழல் மண்டலம், அதேமாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டு காடு எடுத்துட்டோம்னா அது ஒரு சூழல் மண்டலம், நம்ம தோட்டம் அதுவே ஒரு சூழல் மண்டலம் தான். இந்த மாதிரி பல்வேறு வகையான சூழல் மண்டலங்கள் காணப்படுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான தாவர சமுதாயங்கள் உருவாக்கத்திற்கு இந்த விதைகள் பரவுதல் அடைதல் இந்த அதுக்கு தேவையான முகவர்கள் தேவைப்படுறாங்க. புரியுதுங்களா? உணவு ஊட்டச்சத்து மிக்க வாழ்விடங்களில் விதைகளை இடம்பெறச் செய்யவும். மிக முக்கியமானது. விதைகள் வந்து எங்கேயோ ஒரு பாறையில் போய் விழுந்து அது முளைக்குமா? முளைக்காது. அப்போ அந்த விதைகள் பரவுதல் எப்படி இருக்கணுமா? நல்ல அந்த வாழ்விடங்கள், உணவு ஊட்டச்சத்து மிக்க வாழ்விடங்களில் இந்த விதைகள் வந்து இடம்பெற வேண்டும். தாவர மரபணு பன்முகத்தன்மையை ஏற்படுத்த இந்த முகவர்கள் உதவுகிறார்கள். அதாவது பன்முகத்தன்மைன்னு என்ன அர்த்தம்? அந்த தாவரத்தினுடைய பல இனங்கள் வந்து உருவாகிறது. புரியுதுங்களா?